திசையும் புகழ் மணக்க
Tisai T V.
விளக்கிட்டார்க்கே மெய்நெறி விளக்குவாய் போற்றி. நலமெல்லாம் உயிர்க்கே நல்குக போற்றி. தாயே போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என் அன்பொலி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. சமர்ப்பணம் பிரம்மகவி பிரம்மாக்னௌ பிரம்மணாசுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சம. ஓம் அபானாய ஸ்வாகா. ஓம் வியானாய ஸ்வாகா. ஓம் உதானாய ஸ்வாகா. ஓம் சமானாய ஸ்வாகா. ஓம் பிரம்மணே ஸ்வாகா.
கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, வெக்கோல வேதவல்லி விசாலாட்சி, வெளிக்கோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நாணமைத்தேன் இங்கு தாயே, சுகராக வாழ்விப்பாயம்மை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, கண்ணிரண்டும் உன்னுருவே காண வேண்டும், அன்னமைக்கும் நாவுனையே பாட வேண்டும், பக்தியோடு கையுனையே கூட வேண்டும், எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மக்களுடைய குறைகளை நீ தீரும் அம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, நெத்தியிலே குங்குமமே நிறைய வேண்டும், உன் நெஞ்சிலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும், கூட்டமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும், மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா?
அனைவருக்கும் தெரியும், பிள்ளையார் முன்னாடி மூசிக வாகனம் இருக்கும். எல்லா ஆலயங்களிலும் பிள்ளையார் முன்னாடி மூசிக வாகனம் இருக்கும். அந்த மூசிக வாகனமாக இருப்பது யார்? பதில் தெரிந்தவர்கள் எழுந்து என் அருகில் வர வேண்டும்.
ஒரு ஆளுக்கு தெரியும், வாங்க.
யாரு?
யார் சொல்லுங்க.
அதாவது கஜமுகாசுரனை அவர் வதம் செய்யும்போது கூட அவரை வந்து அவர் உயிரிழக்க செய்யவில்லை. தன்னுடைய மூசிக வாகனமாக மாற்றி அங்கே அமர்ந்திருக்கிறார் கருணாமூர்த்தி அவர். சரியாக சொல்லிவிட்டார். அடுத்த கேள்வி, இதில் இருப்பதில் நிறைய பேர் திருப்பதி சென்றிருப்பீர்கள். திருப்பதி வந்து ஏழு மலைகளை உள்ளடக்கியது. அந்த ஏழு மலைகளில் ஏதேனும் ஒரு மூன்று மலையின் பெயரை யாராவது சொல்ல முடியுமா? தெரிந்தவர்கள் என் அருகில் வர வேண்டும். இருந்த இடத்தில் சொல்லக்கூடாது, என் அருகில் வந்து சொல்ல வேண்டும். திருப்பதியில் உள்ள ஏழு மலைகளில் ஏதேனும் இரண்டு மலையோட பெயர்களாவது சொல்லுங்கள், அவர்களுக்கு பரிசு உண்டு. யாருக்கு தெரியும்? தைரியமாக எழும்பி சொல்லுங்கள். வெளியில யாருக்காவது தெரியுமா? இல்ல உள்ள யாருக்காவது தெரியுமா? கிட்டத்தட்ட முக்கால் வாசி பேர் எல்லாரும் திருப்பதி போயிருக்கோம். சரி, தெரிஞ்சதாவது சொல்லுங்க, சரியா இருக்குதான்னு பாப்போமே. ஏழு மலையில ரெண்டு மலை ரொம்ப எளிதானது, எல்லாருமே நம்ம முயற்சி செய்து பாருங்கள். சரி, ஒரு மலையோட பேரை சொன்னவங்களுக்கு பரிசு கொடுத்துருவோம். அதாவது ஏழு மலைன்னு சொல்றேன், கண்டிப்பா. என்ன மலை? திருமலையா? சொல்லுங்க, யோசிச்சு சொல்லுங்க. சரி, அதாவது திருமலைனால வேங்கடமலைனால சொல்லிட்டாங்க. சரி, நான் ஏழு மலையோட பேர் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. திரும்ப வந்து கொஸ்டின் ஒன்று ரெண்டு மாசம் கழிச்சு கேட்கப்படும். வேங்கடமலை, அடுத்தது வந்து சேஷமலையிலும் சேசாத்திரி மலை, வேதமலை, கருடமலை, விருட்சபமலை, அஞ்சனமலை, ஆனந்தமலை, ஏழு மலை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. சரி, அடுத்த கேள்வி. அதாவது சிவனுக்கு இரண்டு மைந்தர்கள் உண்டு, அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், சொல்லுங்க பாப்போம். ஆ, சரி, அடுத்த கேள்வி. துவாரகத்தில் வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு நபரை பார்த்து உனக்கு வந்து மரணமே கிடையாது என்று சபிப்பார். எத்தனை நோய் நொடிகள் வந்தாலும் உன்னை மரணம் அண்டாது என்று பதில் சொன்னாங்க. ஒரு தடவை தான் சொல்லணும், மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். மரணமே உன்னை வந்து நெருங்காது என்று ஒருத்தருக்கு சாபம் இடுவார். அந்த நபர் யார் என்று தெரியுமா? வெளியில யாராவது சொல்றாங்களா? கிருஷ்ண பரமாத்மா ஒருவரை பார்த்து உனக்கு மரணமே வராது என்று சாபம் இடுவார். யார்? வேலை கெட்டது கிடைக்கும். நாம தீமை செஞ்சா நமக்கு தீயது கிடைக்கும். நம்ம வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராமாயண காலத்துல ராமபிரான் வந்து வாலியை வந்து மறைந்திருந்து கொள்ளுவார். அதற்காக கிருஷ்ண யுகத்தில் வந்து துவாரகத்தில் கிருஷ்ண பரமாத்மா பரமாத்மாவை பிறந்திருக்கும் போது கண்ணபிரானையே அவர் கொள்ளுவார். இது வந்து பிரபஞ்சத்தோட இயற்கை. நாம் என்ன செய்யறோமோ அது கண்டிப்பா நம்முடைய ஈரேழு பிறவியில கண்டிப்பாக வந்து அமையும். அதை விட ஒரு சமயம் அடுத்தது ஒரு இளைஞர் சரி, அவங்க பரிசு கொடுத்துருங்க. Very good, very good. சரி, அடுத்த கேள்வி. அடுத்த கேள்வி, சிவபெருமானே அம்மையே என்று போற்றி வணங்கிய ஒரு அன்னை உண்டு. அவங்க பேர் என்னன்னு தெரியுமா? தலைவர் யார்? சிவபெரும் சரியான பதில் நந்திதேவர். சரி, பரிசு கொடுத்துருங்க. சிவபெருமானின் பூதகணங்களின் தலைவர் நந்திதேவர். சரி, அடுத்து இங்க இருக்கிறவங்க ஒரு வாய்ப்பு கொடுப்போம். அர்த்த நாரீஸ்வரர் பற்றி விளக்கம் யாருக்காவது தெரியுமா? அர்த்த நாரீஸ்வரர் பற்றி விளக்கம் தெரிந்தவங்க என்கிட்ட வந்து சொல்லுங்க. இதுல வெளியில இருக்கவங்களுக்கு தான் வாய்ப்பு. ஏற்கனவே பதில் சொன்னவங்க சொல்லக்கூடாது, ஏற்கனவே பதில் சொல்லாதவங்க சொல்லுங்க. அர்த்த நாரீஸ்வரர். Very good. அதாவது சிவன் ஒரு பாதியாகவும் சக்தி ஒரு பாதியாகவும் அமைந்திருப்பதுதான் அர்த்த நாரீஸ்வரர். அடுத்த கேள்வி, அதாவது நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை பேர்?
ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி தங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே. எல்லாரும் எல்லாத்தையும் நமஸ்காரம் பண்ணி வைங்க. ஜெய் ஜெய் தேவி சேர்ந்துட்டே சொல்லிடவா எல்லாரும்?
ஆமா ஆமா.
ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி.
மங்களம்.
ஆனந்த மங்களம் விவேகானந்த மங்களம். அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனகதீஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் ஒற்றுமைக்கும் சிற்சபைக்கு நாமகீர்த்தனம் பறந்து நானிலம் செழிக்கவும், தேடிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும், ஞான தீபம் ஏற்றி என்று நாமகீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். இந்து சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். சங்க சக்தி வெல்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
இப்போ நம்ம எல்லாரும் ஒரு நிமிடம் அமைதியாக தியானத்துல இருக்கலாம். ஒரு நிமிடம் அமைதியாக உட்காரணும். நமக்காகவும் வேண்டிக்கலாம். இறைவன் நமக்காக வேண்டிட நல்லா இருக்கணும். சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.